உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த 5 பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் பணம் எப்பொழுதும் பெருகிக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த 5 பொருட்கள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பொருட்களை உங்க வீட்டுல எப்பொழுதுமே வச்சிருக்கும் போது உங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் நமக்கு வரக்கூடிய ப்ராஸ்பரிட்டி இதுக்கு எல்லாத்துக்குமே நிறையவே சம்மந்தம் இருக்கு. அதனால்தான் சில பொருட்கள் நம்ம வீட்டுல எப்பொழுதுமே இருக்கணும், சில பொருட்களை வீட்டுல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரத்துப்படி சில பொருட்களை வீட்டுல வச்சிருக்கும் போது வீட்டுடைய செல்வ நிலை, மகிழ்ச்சி அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த எல்லா பொருட்களுமே பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவான பொருட்களை நம்ம வீட்டுல வைக்கும் போது நிலையான செல்வமும் வெற்றியும் நமக்கு நிச்சயமாக பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நீங்க நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா காத்தடிச்சா ஒரு பெல் மாதிரி இருக்கும், அது அசையும் இல்லைங்களா? அது அந்த காற்று மணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காத்தடிக்கும் போதெல்லாம் அது ஆடும்போது அது ஒரு விதமான சவுண்டு கிரியேட் பண்ணும். ஸோ இது வீட்டுக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணும். அதனால நம்ம வீட்டுல பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுல வடமேற்கு திசையில இதை வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பெல் அசைறது மூலமா ஒரு விதமான மென்மையான சவுண்டு வரும். அது வீட்டுல சமநிலைப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். இந்த ஒலிகள் நிலையாக கேட்க கேட்க உங்க வீட்டுல நல்ல ஒரு பணவரவு இருக்கும். ஆனா அதை அழுக்காகாம அடிக்கடி சுத்தம் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்ததா எல்லாருக்குமே தெரிஞ்ச money பிளான்ட் தான். money பிளான்ட் இது பணத்தை ஈர்க்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை ரொம்ப முக்கியமான ஒரு பிரபலமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். இதை தென்கிழக்கு திசையில வச்சீங்க அப்படின்னா வீட்டுல நல்ல செல்வத்தை குவிக்கும், செல்வ வளத்தை பெருகி கொண்டே இருக்க வைக்கும். ஸோ குறைவில்லாத செல்வத்தை வீட்டுல இருக்க வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ நீங்க தினமுமே தண்ணி ஊத்தி முறையா பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது வளர வளர நம்ம வீட்டுல செல்வமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். செல்வத்தையும் வளர்ச்சியும் இது ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்படிகம். ஸோ ஸ்படிகலிங்கம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரிதான் இந்த ஸ்படிகத்தால செய்யப்பட்ட பொருட்களுமே ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த ஸ்படிகத்தால் ஆன பொருட்கள் அதிகமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இது தென்கிழக்கு திசையில வச்சு நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது நம்ம வீட்டுல அது நல்ல செல்வ வளத்தை இருக்கும். ஸ்படிகத்தால சொல்லப்பட்ட பல விதமான உருவங்களை வீட்டுல வைக்கிறது அலங்காரத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. அதை நீங்க நல்லா சுத்தப்படுத்தி அதை வைக்கும் போது வீட்டுல நல்ல ஒரு ஆற்றல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா கண்ணாடி. பணம் செல்வத்தை ஈர்க்கிறதுல ரொம்ப தனித்துவமான ஆற்றல் கொண்டதுதான் வாஸ்து பொருள் கண்ணாடி. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கண்ணாடி பொருட்கள் எப்பவுமே விரிசல் இல்லாம சுத்தமா இருக்கிறபடி பாத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வீட்டுடைய கதவுக்கு எதிராக நீங்க கண்ணாடி வைக்க வேண்டாம். இதனால செல்வம் வெளியே போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம வந்து வைக்க வேண்டியது நீரூற்று, அதாவது வாட்டர் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு. பணத்தை ஈர்க்கும், செல்வத்தை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். வீட்டுடைய வடக்கில்லைன்னா வடகிழக்கு திசையில சின்ன சைஸ்ல இந்த மாதிரி வாட்டர் ஃபவுண்டேஷன் வைக்கலாம். அந்த தண்ணியோட சவுண்டு வீட்டுல கேட்க கேட்க அது வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை வீட்டுல வந்து பெருக வைக்கும். அளவில்லாத செல்வத்தை இது உங்களுக்கு பெருக வைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.